இன்றைக்கு ஆசிரியர் தினத்திலே அறிஞர் கருத்தை பார்ப்போம். என்ன?
ம்.
சுயமரியாதையின் விழிப்புணர்வு நம்மிடம் இருக்கும் போதே மற்றவரிடமும் அதை உணர முடியும். முதல்ல நாம திருந்தி இருக்கணும். நாம திருந்தினா தான் மற்றவனையும் திருத்தலாம், மற்றவனையும் இருக்கணும் பார்க்கலாம். சரியோ? நானே கியாமாயாரதுன்னு சொன்னோம், இது மற்றவன் வடிவா இருக்கணும்டா என்ன என்ன?
<laughs>
யாழ்ப்பாண நான் யோசிச்சேன், இந்த கருத்தை யோசிச்சுட்டேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும். கௌரவம். ம் கண்ணா நீயும் நானுமா?
<laughs>
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கழகம் எங்கள் தமிழ் மக்களின் அடையாளம்.
ம்.
இந்த நாட்டில் நம் தமிழ் மக்கள் சந்திக்காத துயரங்கள் இல்லை, இழப்புகள் இல்லை, வஞ்சிப்புகள் இல்லை.
ம்.
இருந்தும் அவர்கள் இழப்புகளை கடந்து பேரழிவுகளை தாண்டி தங்கள் வாழ்வியலை மீள கட்டியெழுப்பியுள்ளனர் எனும் போது அதற்கு மூலகாரணமாக இருப்பது எங்கள் மக்களின் ஆத்ம பலமும் அறிவியல் பலமும் என்பதை நாம் மறந்துவிடலாகாது.
ம். ம்.
ஆம், எந்த இடர்கள் வந்துற்ற போதும் ஆலயங்களில் நித்திய பூசை நடக்க வேண்டும் என்பதில் நம்மவர்கள் கொண்டிருந்த பற்றுறுதியும் நாம் வகிக்கின்ற இல்லிடத்தை புனரமைப்பதற்கு முன்னதாக எங்கள் வழிபடு கடவுளின் ஆலயத்தை புனரமைக்க வேண்டும் என்ற எங்கள் சிந்தனையும் சாதாரணமானதல்ல. நாங்கள் அப்படித்தான் யோசிக்கிறது. என்ன, முதல் போய் கோயிலை தான் துப்புரவாக்குறது. இடம்பெயர்ந்து வந்தாலும் முதல் கோயிலுக்கு தான் போகிறோம். கோயிலை போய் துப்புரவாக்கி எல்லாம் செய்து போட்டு தான் மிச்ச வேலை.
ம்.
வீட்டிலேயே அப்படித்தான் சாமியாரையை துப்புரவாக்கி போட்டு தான் மிச்ச வேலை.
ம்.
தவிர எங்கள் அறிவு புலம் என்பது எம் இனத்தின் பெரும் சொத்து. எல்லாம் சொத்து, எல்லாம் பேசுகிறோம், செய்கிறோம், சொல்கிறோம், ஒன்றும் செய்கிறோம் இல்லை.
ம். ஒண்ணும் நடக்குதில்ல.
அதான் நடக்கு, ஒன்று நடக்குது இல்லை.
ம்.
ஆம், நாடு கடந்த புலம்பெயர்ந்து கொட்டும் பனியிலும் குளிரிலும் நனைந்துழைத்த பணத்தில் தான் கற்ற பாடசாலையை புனரமைக்க வேண்டும் என்ற உணர்வு எங்களிடம் இருக்கும் வரை தமிழனை எவராலும் எதுவும் செய்துவிட முடியாது. நம்ம ஆக்களுக்கு தான்
<laughs> அந்த மன்றம்
இவரும் எங்களை மாதிரி அவையை போற்றி கொண்டு தோங்குறேன். நாங்களே என்ன காட்டு காசு பின்ன எங்கேருந்து வருது?
மன்றமும் அவங்க கொடுத்த காசுலாம் கட்டிருக்காங்க.
இல்லை, காசு முழுக்க அங்கேருந்து தான் வருது. ஆனால் குடிக்கிறதுக்கும் காசு அங்கேருந்து தான் வருது. அதுவும் சில இதுகளில் நடந்து கொண்டு இருக்கு.
எல்லாத்துக்கும்.
சில கோஷ்டிகள் மோதல்களுக்கெல்லாம் அங்கேருந்து காசு வருது, அதுவும் வருது.
ம்.
அது கொஞ்சம் வருது. என்ன அது எங்கேயும் நல்லதுகள் இருக்க கெட்ட இருக்குது, நல்லதுக்கு கூட நடக்குது இல்லையே.
ம்.
அங்கேருந்து கூட அவங்கள அனுப்புகிறாங்களா, அங்கே படிச்சுட்டு போகணும், தன் பள்ளிக்கூடம் படிவாக இருக்கணும், தன்னை கோயில் அங்கே ஒரு ஒரு ஒன்றை விட்டால் தான் அதனுடைய அருமை தெரியும் எங்களுக்கு. அங்கே போயிருந்தோம் தான் எங்கள் நாட்டை பற்றி விளங்குறோம். ஆனால் அவங்க தமிழை வளர்க்குறாங்க. நாங்கள் கொஞ்ச காலம் புலம்பெயர் தமிழர் வந்து இங்கே தமிழை பரப்பணும்.
படிப்பிக்கணும்.
பரப்பி எடுத்தால் தான் இங்கே நடக்கும். அது நடக்கும். நான் முந்தைய ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அது நடக்கும். பல அப்போ எங்களிடம் இருக்கும் வரை தமிழர் இங்குதான் தமிழர்களின் கல்வி புலம் என்று நாம் கூறும்போது எங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தலைநிமிர்ந்து நிற்கிறது.
ம்.
உண்மை. ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து பொன்விழா கண்ட பூமி பூரிப்பில் எங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தாய் மிடுக்கோடு நிற்கும் போது அதன் பெருமையை அதன் கௌரவத்தை என்னாலும் காப்பாற்றுகின்ற பெரும் பொறுப்பு அனைத்து தமிழ் மக்களையும் மக்களினுடைய தலையாய கடமையாகும்.
ம். ம்.
இருந்தும் யாழ் பல்கலைக்கழகத்தில் சமநேரத்தில் இடம் பெற்றுள்ள சிற்சில சம்பவங்கள் வேதனை தருவதாக அமைகிறது. ஏன்றா இங்கு நடந்த சம்பவம் குறித்து குற்றம் சாட்டுவது என்பதற்கப்பால் வேண்டத்தகாத சம்பவங்கள் இடம்பெறாமல் பார்த்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் பற்றி சிந்திப்பதுதான் பொருத்தம். ஓ, நடந்த முடிஞ்சே நடந்ததான்.
ம்.
ஓ, உடைஞ்சது உடைஞ்சதுதான், இனி என்ன, ஏதோ சம்பவம் நடந்திருக்கு பெருசா.
ஏதோ சம்பவம் நடந்திருக்கு போல என்ன? ம்.
எனவே அறிக்கை கலாச்சாரங்களை நீள விடாமல் மாணவர் ஆசிரியர் என்ற மிக உன்னதமான உறவோடு புரிந்துணர்வோடு நிலைமைகளை கையாள்வதுதான் புத்திசாலித்தனம். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலே உணர்வு அன்றைக்கு ஒரு அறியணும் என்ன, நானும் நியூஸை பார்க்க விட்டுட்டேன், இதற்கு பார்க்கத்தான் வேணும். ஏனெனில் முன்பு ஒருபோதும் இல்லாதவாறு இம்முறை யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் ஆசிரியர்களும் கண்ணை விரிந்து நிற்கின்ற துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது அவ்வளவு நல்லதல்ல, அவ்வளவு நல்லதில்லை சொல்லிட்டோம் சரியோ, இது நல்லதில்லை இல்லையே.
ம்.
என்னத்தை கதை கட்டும், குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உறவு சும்மா அப்படி இருக்கணும் என்ன, சும்மா இது என்ன வழக்கம் இந்த அதான் உப்பத்த உப்பத்த பிள்ளைகளுக்கு குருவுக்கு மதிப்பு கொடுக்க தெரியாது இல்லையே, அதான் முதல் பிரச்சனை.
அடிபட்டு இருக்கக்கூடாது. ம். குருவனார்னு கேட்குறாங்க.
ஆரண்டு கேட்குறாங்க, தடி எடுத்தால் தெரியுமா புரிசு போகணுன்றாங்களா, அப்போ என்ன?
ம்.
ஆகையால் எங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கௌரவத்தை காப்பாற்றும் பொருட்டு ஒரு சுமூகமான நிலைமையை அவசரமாக தோற்றுவிக்க வேண்டும். இது காலத்தின் தேவை. இதை உணர்ந்து எல்லோரும் அதற்கு கல்வியாளர்கள் அறிவாளர்கள் என்ன எல்லோரும் போய் இருக்கோ இது இருக்கோ அதை செய்து விடுங்க. பாருங்க, அறிவுக்காரருக்கு நாங்கள் அறிவு விட வேண்டியா கிடக்க போகுது. இப்போ
ம்.
அறிவு கூடினாக்கள் அறிவை போதிக்கிறார்களுக்கு அறிவு ஊட்ட வேண்டிய கடமை பொதுமக்கள்கிட்ட வர வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையினால் இந்த மாணவர்கள் அது என்ன மாணவர்கள் ஆசிரியர்கள் ஏன் பிரிஞ்சு நிற்கிறாங்கன்னு தெரியல எங்களுக்கு.
ஏதோ பிரச்சனை நடந்திருக்குது.
பிரச்சனை வந்திருக்கு, பிரச்சனையை நாங்கள் ஒரு ஆராய்வோம் என்னண்டு.
ஓ, பார்க்கணும், பார்ப்போம்.
ரெண்டாலும் ஆசிரியர் சொல்லிக்கிற ஆசிரியர் வடிவ அறிஞ்சான்னு சொல்றார்.
ம்.
ஆசிரியர் சும்மா கதைக்க மாட்டார் சரியோ. ஆசிரியரும் அனலாசிஸ் மாதிரி ஆதாரங்கள் இதுகள் இல்லாமல் சும்மா கதைக்க மாட்டார் சரியோ.
யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து நடக்கிற விஷயங்கள் வெளியில் க கற்கிறது கஷ்டம்தான். கசிகிற கஷ்டம்.
கஷ்டம்தான்.
பார்ப்போம்,
பார்ப்போம் ஒருக்கா ஒருக்கா என்னண்டு பார்த்துட்டு ஒருக்கா கதைப்போம் என்ன என்னண்டு அதுக்கு சரியில்லை கடவுளை நாங்களும் தலையிடுவோம்.
ஊடுருவி பார்ப்போம். ம்.
இப்போ தலையிட்டு ஒருக்கா பிரச்சனை தீர்த்து வைப்போம்.
ம். <laughs>
சரி, இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம் என்ன. நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's (Pvt) இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.